சம்பு சிவசம்பு. ஏகம் என் அப்பன் சிவன் சிவார்ப்பணம். முதல்ல நாம் எப்படி மனிதராக பிறந்தோம் அதை பற்றி நம்ம யோசனை பண்ணியிருக்கிறோம்னா இல்லை. நாம் ஏன் பணக்காரனாக பிறக்கலை, நாம் ஏன் அம்பானி வீட்டில் பிறக்கலை, நாம் ஏன் பில்கேட்ஸாக பிறக்கலைன்னு யோசனை பண்ணியிருக்கிற நாம முதல்ல நாம் ஏன் மனிதராக பிறந்தோம் அல்லது ஏன் நாம் மனிதராக படைக்கப்பட்டோம் அப்படிங்கிற சிந்தனை நம்மளுக்குள்ளே வரணும். அது வருவதில்லை, பெரும்பான்மையாக வர்றதில்லை. ஆனால் வரணும். வேர் மூலம் என்னென்னு கண்டுபிடிச்சா தான் நாம் அதிலேருந்து விடுபட முடியுங்கிறனால இந்த சிந்தனை நமக்குள்ளே இருந்திருக்கணுங்கிற. பூமி இருபத்தி மூணு டிகிரி சாய்மானத்தில் சுற்றுது, அது ஓம் என்ற ஓங்காரத்தில் மேற்குலேருந்து கிழக்கு நோக்கி சுற்றுது, அது பிரபஞ்சத்திலேருந்து சிவாற்றல் வருது. இந்த சமாச்சாரமெல்லாம் பல முறை பேசிட்டோம். ஈஸ்வரன் ஓர் அறிவு உயிராக படைச்சு அந்த ஓர் அறிவு உயிர் ஈசன் வகுத்த விதிக்குள்ளேயே வாழ்ந்தா திரும்ப அதனுடைய மறுபிறப்பில் அதை ஈரறிவு உயிர் அடுத்த நிலை படிநிலை கொண்டு வரார். இது மாதிரி ஓரறிவிலிருந்து ஐந்தறிவு வரைக்குமான உயிரினங்களுடைய வாழ்வியல் கோட்பாடுகளை வகுத்து அந்தந்த அறிவு நிலையில் அதாவது அதை கரெக்டாக செஞ்சால் அதுக்கு அடுத்தாப்பில் அதில் ஒரு மோட்சம் கிடச்சி அதில் ஒரு ப்ரொமோஷன் கிடச்சி அடுத்த நிலைக்கு வருது. இப்படி ஐந்து நிலை அறிவுகளோடு வந்த பின்னாடி ஆறாம் நிலையான இந்த மனித பிறப்புக்கு முன்னாடி இருக்கிற அந்த ஐந்தறிவு உயிராக இருக்கிறப்போ தன் கடமையை சரியாக செய்கிற அடுத்த பிறப்புக்கு தகுந்த அடுத்த ப்ரொமோஷனுக்கு தகுந்த உயிர்களை தேர்ந்தெடுத்து தன்னை ஒத்த சிந்தனை உள்ள தன்னை போலவே இருக்கக்கூடிய ஆற்றலோட தேடி நம்மை தேடி வந்து இந்த உயிரினம் அடையிட்டுங்கிறதுக்காக செயல்படுற சிந்திக்கிற ஆற்றலை கொடுத்து தன் சிவ ஆற்றல் ஒரு பகுதியை உள்ளே புகுத்தி இந்த சிவ ஆற்றலை வச்சு நீ உன்னை டெவலப் பண்ணி என்னை வந்து சேரு, என்னை சேர்ந்தால் அந்த உயிரினத்தினுடைய பிறப்பு சுழற்சி முடிவடையுது, அதுக்கு பின்னாடி அந்த உயிரினத்துக்கு பிறப்பு கொடுக்கறது இல்லைங்கிற ஒரு சிவ விதியில் அமைச்சிருக்கிறார். நாம் ஐந்து நிலை வரைக்கும் ஆண்டவன் கட்டளைக்குள்ளே இருக்கிறோம். ஆறாம் அறிவை கொடுத்த பின்னாடி நாம் என்ன பண்ணுறோம்னா, ஆசாபாசங்களுக்குள்ளே நாம் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற சிஸ்டத்தை, நாம் நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற வாழ்வியல் முறை நாமளாக வகுத்துட்டோம். வகுத்துட்டு நம்ம தொடர்ந்து ரிப்பீட் ரிப்பீட் ரிப்பீட்டாகவே நம்ம ஆசாபாசங்களை அனுபவிக்கணும் அனுபவிக்கணுங்கிறதுனால நம்ம தொடர்ந்து பிறந்துகிட்டே இருக்கிறோம். அதனால மனித பிறப்பு அதிகமாகுது. அதனால மனிதனுடைய கவுண்டிங் கூட அதிகமாகுது. மற்ற உயிரினங்களுடைய மொத்த கவுண்டிங்கும் உலகத்தில் குறைஞ்சிட்டு வருதுங்கிறதுக்கான காரணம் கூட இந்த சிவ விதிப்படி லாஜிக்காகவும் ஒத்து வருது. இது ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு மேலே வரும்போது யுகம் அழிஞ்சு புது யுகம் பண்ணுறா, ஈசன் வந்து அழித்து புது யுகம் பண்ணுறாங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, இந்த தன்னை ஐந்தறிவிலிருந்து ஆறாம் அறிவுக்கு படைக்கப்பட்ட மனித இனம் தொடர்ந்து ஆசாவாசங்கள்லேயே இருக்கிறதுனால ஒரு லிமிட்டுக்கு மேலே அதிக ஒரு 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 நேச்சுரல் பேலன்ஸுக்கு மேலே மனித இனம் பெருகிறது. இறைவனை நோக்கி சிந்திச்சு இறைவன்கிட்ட போய் சேர்ற எண்ணிக்கை கம்மியாகவும் ஆசாவாசங்கள் இருக்கிற எண்ணிக்கை அதிகமாகவும் வரும்போது வேறு வழியே இல்லாமல் எப்படி உங்களுக்கு பறவை காய்ச்சல் வந்தோடனே பூரா பறவைகளையும் நாம் அழிக்கிறோமோ, பன்றி காய்ச்சல் வந்தால் உலகம் பூரா இருக்கிற பன்றிகள் எப்படி அழிக்கிறோமோ, அது மாதிரி இறைவன் நம்மளை பூரா முழுசாக அழித்து புது யுகத்தை உருவாக்குறதுக்காக, புது உலகத்தை மறுபடியும் ரீசெட் பண்ணுறதுக்காக யுகம் முடியுது, அழிக்கிறாரு அப்படிங்கிறது நம்முடைய சிவ விதி. சரி மாமா, இதெல்லாம் எதுக்கு அப்படிங்கிறீங்களா? நாம் முதல்ல நல்ல கைகாலோட நல்ல ஆரோக்கியமாக காது கேட்குது, கண்ணு பார்க்குது, எல்லாம் வாய் பேசுது, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக பிறந்திருக்கிறக்கே வந்து பிறந்து இவ்வளவு நாளாக இத்தனை கோடி மனித தவறுகள்லேருந்து தப்பிச்சு நல்லபடியாக வாழ்கிறக்கு இறைவனுக்கு நன்றி சொல்லணும். சிவமே, என்னப்பா பெருமானே, இது நாள் வரைக்கும் நான் ஒன்றும் ஊனம் இல்லாமல் உயிர் போகாமல் நல்லபடியாக இருக்கிறேன். இதுக்கு மேலேயாவது எனக்கு உன்னை நோக்கி வரக்கூடிய சிந்தனையை தூண்டி விட்டு நான் உன்னுடைய சிவஜோதியில் கலந்து பிறவாத பெருநிலை அடைவதற்கான வாய்ப்பை வழங்கு என் அப்பா சிவமே அப்படின்னு நாம் வணங்குற வணங்குறதுல ஒரு நன்றியை சொல்லி சிவனை நோக்கி உங்களை கொஞ்சம் நகுத்துங்கன்னு சொல்கிறேன். மனிதருடைய பிறப்பை வச்சு ஆண் பெண் அப்படி தான் உலகம் பூரா இருக்கிற எல்லா மதங்களும் சொல்லுது. நம்ம சிவ மதம் மட்டும்தான் ஆண் பெண் மட்டும் இல்லை, நாலு வகையான மனிதர்கள் இருக்கிறாங்க. என்ன படைப்பிலேயே நாலு வகையாக இருக்கிறாங்கன்னு சொல்லி ஆண் ஒன்று பெண் ரெண்டு, பெண்ணாக பிறந்து ஆணாக முயற்சி செய்யக்கூடிய அரவாணன் மூணு, ஆணாக பிறந்து பெண்ணாக பெண்ணாக முயற்சி செய்கிற அரவாணியோட நாலு, ஆணாக பிறந்து பெண்ணாக முயற்சி செய்கிறது அரவாணி, பெண்ணாக பிறந்து ஆணாக முயற்சி செய்கிறது அரவாணன். இந்த நாலு வகையான மனித பிறப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தாப்புல ஆண்மை மிளிரும் ஆண், அடுத்தது ரெண்டு, ஆண்மை மிளிரும் பெண். மூணு, பெண்மை மிளிரும் ஆண். நாலு, பெண்மை மிளிரும் பெண். எட்டு வகையில் இருக்கிறோம். இதுக்குள்ளே போனால் இன்னும் இன்னும் நிறையா ஒத்தநாடி தேகம், அரட்டை நாடி தேகம், அது நிறைய உள்ளே போனால் ஒவ்வொரு வகையான உடல்வாக வச்சு நிறைய பிரிச்சிருக்கிறாங்க. பிரித்து இந்த இப்படி எட்டு வகையான மனோநிலையில் உடல்வாகில் இருக்கிற மனிதர்கள் அத்தனை பேர்த்தையும் சிவனை நோக்கி திருப்பி பிறவாத பெருநிலையை அடைய வைக்க வேண்டுங்கிறதுக்காக நம்ம முன்னோர்கள் வகுத்து உள்ளே வர்றவங்க எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக சிவனை நோக்கி நகரணுங்கிறதுக்காக வகுக்கப்பட்ட விதியும் அதுக்கான இடமும் தான் கோயில். கோயில் ஒரு டெக்னாலஜி, ஒரு எக்யூப்மெண்ட்ஸ். நீங்கள் பக்தி வயப்பட்டு ஒரு பக்தனாக உங்களை இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து அந்த இறைவனோட நோக்கி நகர்ந்தீங்கன்னா கோயில் உங்களை உள்வாங்கி உங்களுக்கு தேவையான ஒளியாற்றலை கொடுத்து உங்களுக்குள்ளே இருக்கிற முதல்ல சிவம் விழிக்கணும். சிவம் விழிப்பு ஏற்படுறத ஞான நிலைங்கிறாங்க, தேடுதல்ங்கிறாங்க. அந்த சிவம் விழிப்பு வராத வரைக்கும் நீங்கள் சும்மா போய் முட்டாங்களுக்கு பட்டை போட்டு விட்டாலும் கும்பிடுவீங்க. ஏன் இதை கும்பிடுறோம், இது என்ன பண்ணுது, நாம் எதுக்கு கோயிலுக்கு வர்றோம், கோயில் ஏன் இப்படி இருக்குது, நமக்கு அது என்ன கொடுக்குதுங்கிற ஒரு சிந்தனை உங்கள்கிட்ட இல்லாமல் ஆட்டு மந்தையாட்ட போக வேண்டியது முன்னாடி ஒரு கும்பிடு, பின்னாடி ஒரு கும்பிடு, தடத்தில் நூறுரூவாய் போட்டு அவர் கொடுக்குறத வாங்கிட்டு வந்துட்டு சிவசிவான்னு வந்துகிட்டே இருக்கிறோம். உட்கார சொல்கிறாங்கப்பான்னு கொஞ்சம் நேரம் உட்காந்துருக்கிறீங்க. இவ்வளோ தானே. அது அப்புறம் கோயிலுக்கு போகையில் ஈரமான உடம்போடு இருக்கணும், நெகிழ்வான உடம்போடு இருக்கணும், இறப்பை கொஞ்சம் காலியாக இருக்கணும், நல்ல மனநிலையில் போகணும். நீங்கள் கோயில் சுற்றி வரும்போது உங்கள் பாதங்கள் அழுத்தப்படுகிறது, அங்கே இருக்கிற நாளமில்லா சுரப்பிகள் தூண்டப்படுகிறது. நீங்கள் கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு உச்சந்தலையில் வந்து இப்படி தண்ணி வைக்க சொல்லுவாங்க. அது வந்து அங்கே வந்து ஒரு துடிப்பு. சின்ன குழந்தையா இருக்கிறதுக்கு உச்சி மேவுதல்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு சமூகத்தில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. உச்சியில் வந்து ஒரு துடிப்பு, எப்படி ஹார்ட் பீட்டு பா தொட்டால் தெரியுதோ, எப்படி கையில் தெரியுதோ அது மாதிரி இங்கேயும் தெரியும். இந்த இடம் இந்த கபால மோட்சம், இந்த இடத்துல உயிர் போனால் தான் அது சிவம். வேறு வழியிலலாம் போனால் அது சிவம் இல்லை, அது சவம், மறுபடியும் பிறப்போம். அதுக்கான அது ஒரு ச இறப்பின் போது பேசுகிற பற்றி பேசுவோம். இந்த உச்சந்தலையில் தண்ணி வச்சுக்கிறதெல்லாம் வந்து அந்த கோயிலுடைய அமைப்புக்குள்ளே போனால் நம்மளுக்குள்ளே இருக்கிற காந்த புலன்கள் வழியாக இறைவனுடைய ஆற்றல் நமக்குள்ளே போய் நம்மளை சரி பண்ணுறதுக்காக. ஓகே, இதுக்கு மேலே பேசிகிட்டு இருந்தோம்னா இன்னும் ரொம்ப பதிவு நீளமாக போயிடும். இன்னொரு பதிவில் சொல்கிறேன். ஓகே, சம்போ சிவசம்போ, ஓம் நமச்சிவாய.